ஆடம்பர பங்களா, சொகுசு கார்கள், rashmika mandanaவின் சொத்து மதிப்பு இத்தனை கோடியா? இன்று தனது 28வது பிறந்தநாளை கொண்டாடி வரும் ராஷ்மிகாவுக்கு பிரபலங்கள், ரசிகர்கள் என பல தரப்பினரும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். அவரின் சொத்து மதிப்பு குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். நேஷனல் கிரஷ் என்று அழைக்கப்படும் rashmika mandana தற்போது நாட்டின் மிக முக்கியமான நடிகைகளில் ஒருவராக மாறியுள்ளார். வெறும் 7 ஆண்டுகளிலேயே புஷ்பா, கீதா கோவிந்தம், சீதாராமம் மற்றும் பல படங்களில் நடித்து ரசிகர்களின் இதயங்களில் தனக்கென நிரந்தர இடத்தை பிடித்துள்ளார். கார்த்தி நடிப்பில் வெளியான சுல்தான் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானார் ராஷ்மிகா. எனினும் அந்த படத்திற்கு போதிய வரவேற்பு கிடைக்கவில்லை. தொடர்ந்து விஜயின் வாரிசு படத்தில் ராஷ்மிகா நடித்திருந்தார். இந்த படமும் கலவையான விமர்சனங்களையே பெற்றது. தமிழில் திணறி வந்த ராஷ்மிகாவுக்கு ஹிந்தியில் பட வாய்ப்புகள் குவிந்து வருகிறது. மஜ்னு, குட் பை உள்ளிட்ட படங்களில் நடித்தார். அந்த வகையில் ராஷ்மிகா கடைசியாக அனிமல் படத்தில் நடித்திருந்தார். அந்த படத்திற்கு கலவையான விமர்சனம் கிடைத்தாலும் வசூல் ரீதியாக நல்ல வரவேற்பு கிடைத்தது. அவர் தற்போது புஷ்பா 2, ரெயின்போ, கேர்ள் ஃபிரண்ட் உள்ளிட்ட படங்களில் நடித்து வருகிறார். அதேபோல் தமிழ், தெலுங்கு உள்ளிட்ட மொழிகளில் உருவாகி வரும் குபேரா படத்தில் தனுஷுக்கு ஜோடியாக ராஷ்மிகா நடிக்கிறார். ராஷ்மிகா ஒரு படத்திற்கு 2 முதல் 5 கோடி வரை சம்பளம் வாங்குவதாக கூறப்படுகிறது. எனவே ஆடம்பர வீடு, சொகுசு கார்கள் என ஆடம்பர வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறார். இன்று தனது 28வது பிறந்தநாளை கொண்டாடி வரும் ராஷ்மிகாவுக்கு பிரபலங்கள், ரசிகர்கள் என இருதரப்பினரும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் ராஷ்மிகாவின் சொத்து மதிப்பு குறித்த தகவல்கள் வெளியாகி உள்ளது. அதன்படி ராஷ்மிகாவின் சொத்து மதிப்பு 45 கோடி முதல் 50 கோடி வரை இருக்கலாம் என கூறப்படுகிறது. சினிமாவை தவிர பல்வேறு விளம்பரங்களில் இருந்து ராஷ்மிகாவுக்கு நல்ல வருமானம் ஈட்டி வருகிறார். ராஷ்மிகாவுக்கு நாடு முழுவதும் உள்ள முக்கிய பெருநகரங்களில் ஆடம்பரமான வீடுகள் உள்ளன. பெங்களூருவில் சுமார் 8 கோடி மதிப்புள்ள பங்களா மற்றும் மும்பையில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு ஆகியவை அவருக்கு உள்ளது என்று கூறப்படுகிறது. மும்பை, பெங்களூரு மட்டுமின்றி ராஷ்மிகாவுக்கு கோவா, கூர்க் மற்றும் ஹைதராபாத் ஆகிய இடங்களிலும் ஆடம்பர வீடுகள் உள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. திரைப்பட பணிகளில் அடிக்கடி இந்த இடங்களுக்கு இடையில் சென்று கொண்டிருக்க வேண்டியிருப்பதால் இந்த நகரங்களில் அவர் சொந்தமாக வீடு வாங்கியிருப்பதாக தெரிகிறது. ஆடம்பர பங்களாக்களை தவிர பல சொகுசு கார்களையும் ரஷ்மிகா வைத்திருக்கிறார். அதன்படி 60 லட்சம் மதிப்புள்ள ஆடி Q3, 1.8 கோடி மதிப்புள்ள ரேஞ்ச் ரோவர் ஸ்போர்ட் ஆடம்பர கார் ஆகியவற்றையும் ராஷ்மிகா வைத்திருக்கிறார். ராஷ்மிகாவிடம் மெர்சிடஸ் பென்ஸ் C class சொகுசு காரும் உள்ளது. இதன் மதிப்பு சுமார் 57 முதல் 62 லட்சம் வரை உள்ளது. தனது வேலையிலிருந்து அடிக்கடி ஓய்வு எடுப்பதை வழக்கமாக கொண்டுள்ள ராஷ்மிகா உலகின் பல்வேறு பகுதிகளுக்கு பயணம் செய்வதாக அறியப்படுகிறது. மாலத்தீவுகள், துருக்கி, London, America, Qatar, Denmark, Sweden மற்றும் பல இடங்களுக்கு செல்லும் ராஷ்மிகா இது தொடர்பான புகைப்படங்களையும் தனது இன்ஸ்டா பக்கத்தில் பதிவிட்டு வருகிறார்.